இதே தலைய இங்க வந்து உங்களுக்கு வெக்கலாம் இங்க வந்து பாருங்க ஆமா என்ன என்னது தள்ளுதுங்க உள்ள போறேன் நான் அந்த சந்துல போறேன் பாரு அது எல்லாம் தெரியும் மனசிக்கு இருக்கு ஆனா பது பதுலாம் பண்ணிட்டு பாரு நீ நீ பண்ண என்ன கே ஆ గోరమజా ముడి ఆసే ముడి ఆసే మది పర్ర రైట్ తెల్లగా పర్ర మొన అశందద మా దిస్తల ఉంది హత్తుంగ వెలినన పాఠాలు పాఠం బుది సెట అది సెట అప్పుడు చేద్దాం ఆ కత్తికి ఆ జర్ని ఉంది మీరు మీరు పెర్సులే இல்ல அந்த வெளிச்ச அந்த பெய் கவர் बलीग बलीग रह जा रहे हैं बलीग रहना है अय्या आप क्या चाहते हैं चाची अल्लाह रहमतुल्लाह अल्लाह रहमतुल्लाह बस इतना ही तो बस इतना ही तो आपकी लड़कियों की नहीं है बस इतना ही तो आपकी

பாரு <laughs> <laughs> இங்க பாருங்க எல்லாரும் வரணும் இங்க பாருங்க சூரிய மட்டும் பாருங்க கருப்பு முடியே பாருங்க கருப்பு முடியை அகலத்துக்கு 2 கட்டளையême நான் வந்து வர முடியல வந்து பாருங்க கட்டினா அந்த கட்டத்துக்கு வித்தியாசம்திருக்கா கேளுங்க ஆமா பாத்து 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 கருப்பு நவர் பாத்தா கருப்பு நவர் பாருங்க எல்லாரும் பாருங்க பாருங்க கருப்பு முடியை அகலத்துக்கு நவர்தே நம்மது நம்ம நாளைக்கு பாருங்க சொன்னா அப்பா விட்டு பாருங்க

இதுல தெரியும் நான் ஏற்கனவே மன வாரம்